வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் ஒரு புதிய முயற்சி. 100 நாள், 100 நாளுக்கு மேலே கூட ஆகலாம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரோ பேக்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மண்ணெல்லாம் நிரப்பி ஒரு வயலை வந்து நம்ம உருவாக்க போகிறோம். அதாவது கழனின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, வயலை உருவாக்க போகிறோம். உருவாக்கி எனக்கு தேவையான ஒரு வேளை உணவு, அதாவது ஒரு வேளை அரிசியை நானே உற்பத்தி பண்ண போகிறேன். அதுதான் கான்செப்ட். ஸோ இது எப்படி சாத்தியமாகுமா, என்ன ஆகும் அப்படின்றத வெயிட் பண்ணி பாருங்கள். இது முதல் நாள் இந்த க்ரோ பேக் எல்லாத்தையும் எடுத்து ஆர்டர் பண்ணி வைக்கிறேன். இன்னும் என்ன நெல் நான் வந்துட்டு இதில் பயிரிட போகிறேன் அப்படின்றத நான் இன்னும் முடிவு பண்ணலை. இந்த க்ரோ பேக் மட்டும் போதாது அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா சைடில் இருக்கு இல்லையா, அந்த ரவுண்ட் ஷேப் க்ரோ பேக், அதையும் நான் வந்துட்டு வைக்க போகிறேன். ஒரு வேளை உணவு, எனக்கான ஒரு வேளை அரிசியை நானே உற்பத்தி பண்ண முடியுமா முடியாதா, இது சாத்தியமா இல்லையா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த 100 நாள் என் கூட பயணம் செய்யுங்க. 100 நாளைக்கு மேலே 110 நாள் கூட ஆகலாம். சொல்லப்போனால் இது ஒரு பிக் பாஸ் மாதிரி தான், விவசாய பிக் பாஸ் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு தான் இதை நம்ம பண்ண போகிறோம். கடந்து இது எவ்வளோ எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த க்ரோ பேக்கில் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டுருக்கேன். இப்போது மண்ணெல்லாம் நிரப்பிட்டேன். மண் பார்த்திங்க அப்படின்னா கோகோ பிட்டு, அப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மணல், மாட்டுச்சாண கழிவு அந்த மணல், அதுக்கப்புறம் கொஞ்சம் மண்புழு உரங்களும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நிலத்தை நல்லா பதப்படுத்தினா தானே நல்ல விளைச்சல் கிடைக்கும் அப்படின்றதுனால நான் இப்போ நிலத்தை பதப்படுத்திகிட்ருக்கேன். இதில் வந்துட்டு நிறைய நம்ம வந்துட்டு எல்லாம் போட்டிருக்கோம், உரங்கள் போட்டிருக்கோம், எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். எந்த விதத்தில் இது சாத்தியமாகும், நான் ஒரு வேளை உணவு இதில் கிடைக்குமா, இவ்வளோ கம்மியான இடத்துல தான் நம்ம விவசாயம் பண்ண போகிறோம், நான் சாப்பிடக்கூடிய அந்த ஒரு அரிசி இதில் கிடைக்குமா அப்படின்ற எல்லாத்தையும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 100 நாள் இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக 100 நாள் என் கூட நீங்கள் பயணித்து இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும் இது எந்த விதத்தில் சாத்தியமாகுது சாத்தியம் இல்லாமல் போகுது அப்படின்ட்டு. பார்க்கலாம். ஸோ இது என்னோடய மாடி தோட்டம். மாடியில் நிறைய காய்கறிகள்லாம் நம்ம போட்டிருக்கோம். இதே அளவில் நம்ம காய்கறிகளும் இதே டைமில் போடலாம். 100 நாளில் அந்த காய்கறியும் வந்துச்சு அப்படின்னா இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மாடியிலே வச்சு சமைச்சி சாப்பிடலாம். ஸோ எந்த அளவுக்கு இது சாத்தியம் அப்படின்றது எனக்கு கண்டிப்பாக தெரியலை. கண்டிப்பாக சாத்தியமாக்குவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த முயற்சியை நான் முன்னெடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ கீப் சப்போர்ட். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் இதோட ஃபினிஷ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு இதனோட கண்டினியூட்டியை பார்க்கலாம். பாய்.